அல்லாஹு அபுல அலமையுடைய சுண்ணாக்களில் உண்டு என்ன அப்படி என்று சொன்னால் ஒரு அடியானை அல்லாஹுத்தான பாவம் செய்கின்ற பொழுது அவனை அதுல இருந்து விடுவித்து பாவம் மன்னிப்பு கேட்க வைத்து அவனுக்கு நல்லருள் செய்ய விரும்புகிறான் என்பதற்கான அடையாளமே அந்த பாவத்தின் காரணமாக அவன் வேறு வேறு விஷயங்களை சோதிக்கப்படுவான் வேறு வேறு விஷயங்களை அவன் சோதிக்கப்படுவான் அந்த விஷயத்துல சோதிக்கப்படாம பாவங்கள் நடந்து கொண்டே இருக்கு ஆனா வேறு வேறு விஷயத்த என்ன செய்வான் சோதிக்கப்படுவான் பொருளாதார நெருக்கடி சும்மா இருந்த குடும்பத்துக்குள்ள என்ன செய்யும் பிரச்சனைகள் தானாக வரும் ஏன் மனைவி நம்மளோட சண்டை பிடிக்கிறத்துக்கு ரீசனே என்ன செய்யாது இருக்காது நான் ஏன் மனைவியோட இவ்வளோ டென்ஷன் ஆகிக்கிறேன்னு அவனுக்கு என்ன செய்யாது ரீசன் விளங்காது கண்ணூர் கண்ணூர் நம்ம சூரியன் நீ பாவம் செஞ்சுது கண்ணூர் சூனியம் எல்லாம் உண்மை ஆனால் நீ செஞ்ச பாவத்தை அடையாளம் காணாமல் உடனே என்ன செஞ்சிருந்த அடுத்த பகுதியில் போட்டுரு என்ன காரணம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பாவம் காரணமா இருக்கும் இதுக்கு காரணமும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க விரும்புகிறான் உங்களை உணர்வு செய்ய விரும்புகிறான் உங்களை திருப்பி அவனின் பக்கம் அழைக்க விரும்புகிறான் என்பதுதான் அது அல்லாஹ் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய இந்த உலகத்துல அல்லாஹ் நேரடியாக வந்து துவாவை கபூட் செஞ்சதுக்கு அடையாளங்கள் ஒரு வச்சு தான் அல்லாஹ் என்ன செய்வான் அதை செய்வான் அதே போல சோதனைகளை தான் உங்களுக்கு என்ன செய்ய செய்தியையும் அல்லாஹு தாரா தருவான் அதனால தான் ரசூர் சல்லா உலகம் சொன்னார்கள் இதா ரா ஆயித் அல்லாஹ யோத் அலா ம ஆசி ஹிஃப் ஆலம் ஒரு அடியான் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு சோதனைகள் இல்லாமல் அல்லாஹ் தாலா அதன அவனுக்கு நிறைய கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்பதை நீ கண்டால் அல்லாஹ் அவனை படிப்படியாக பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் ஹதீஸ் ரசூல்லாடன் அதாவது ஒருவன் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு அல்லாஹ் அள்ளி கொடுத்துட்டே இருக்கிறான் அவனுக்கு சோதனைகள் குறைவு என்றா நீங்கள் என்ன அறிஞ்சுக்கிறணுமுன்னா அல்லாஹு தாலா அவனை படிப்படியாக பிடித்து கொண்டிருக்கிறான் சனஸ்திரிஜுகும் மின் ஹைசுலாயம் அவர்கள் அறியாத வண்ணம் அவர்களை நாம் படிப்படியாக பிடிப்போம் அல்லாஹ்வுடைய படிப்படியாக பிடித்தல் எப்படி இருக்கும் என்ற சுண்ணத்தை நீங்க சரியா விளங்கணும் இந்த படிப்படியாக பிடித்தல் என்ன விளங்கணுமே அல்லாவுடைய சுண்ணத்தை எல்லாம் இன்னல்லாக ஹாலிபுன் அலா அம்ரி அல்லாஹ் தனது காரியங்களில் மிகைத்தவன் எப்படி மிகைச்சவனா இருக்கின்றா நீங்க ஒருவரை தாழ்த்துவதுக்கு போடுகின்ற திட்டம் தான் இறைவன் அவரை உயர்த்துவதுக்கு போடுற திட்டமே பாருங்க நம்ம தாழ்த்துறதுக்கு ஒரு திட்டம் போடணும் இப்போ அல்லாஹுத்தால எப்படி அதை அந்த செக்ஷனை செய்ய வைப்பாண்டா அதுதான் அவனை உயர்த்துறதுக்குரிய படிமுறை அல்லது ஆக்கிடுவான் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீ முடிவு செய்கிற கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க உயர்த்தி விட்டிருப்பீங்க ஆனால் உங்களுக்கே தெரியாமல் இருக்கும் சதி செய்யக்கூடியவங்களுக்கு அதே போல பாபத்திர விஷயத்தில் முன்னேற்றம் என்று எதை நினைக்கிறானோ அதைத்தான் அல்லாஹத்தில் படிப்படியாக அழிவுக்குரிய படியாக என்ன செய்வான் மாற்றிக்கண்டு வருவான் இது அல்லாவுடைய சுண்ணத் அப்படின்னா இந்த உலகத்தில் வெளிப்படையா அது நல்ல பாதை அல்லாவுடைய பார்வையில் அதுதான் உனக்கு என்ன குழி இப்போ பாருங்க யூசுப் அலி இஸ்லாத்தை யவு அலிஸ்லாத்தை தூரமாக்கி இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லாம ஆக்கணும் அதுக்கு முதலாவது வேலை என்ன கிணத்துல போட்டது அமைச்சர் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம் சரி ஈஜிப்டுக்கு கொண்டு போனது அமைச்சர் ஆகிறதுக்கான பத்து வருஷம் ரெடி அதாவது இருபது வருஷம் இருக்கேன்டா இருபது இப்படி வச்சுக்கோங்க இருபது வருஷம் இருக்கு யாரு யூசு பலஸ் அமைச்சர் ஆகிறதுக்கு கிணத்துல போட்டதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சு இன்னும் பதினெட்டு வருஷம் தான் இங்கே அமைச்சர் ஆகிறேன் சட்டப்படி ஈஜிப்டுக்கு கொண்டு போகக்கூடாது ஆகாம அமைக்கணும்டா ஈஜிப்டு ஈஜிப்டுக்கு கொண்டு போய் வித்த உடனேயே என்ன அதுவும் என்ன சரி என்ன இன்னொரு எட்டு வருஷம் ஜெயிலில் போட்டாச்சு இன்னொரு பத்து வருஷம் குறிஞ்சு அமைச்சர் ஆகிட்டார் இப்போ இவங்க கொண்டு போன சப்ஜெக்ட் என்னென்னா அவரை இல்லாமல் ஆக்குறது அதே பாதை தான் அவர் அமைச்சர் ஆக்குது அல்லாஹு நம்ம என்ன திட்டத்தை வச்சிருப்போமோ அதுல தான் அல்லாஹு தாலா அந்த வெற்றி அவர்களுக்கு என்ன செய்திருப்பான் வைத்திருப்பான் அதனால தான் இந்த குணூத்துடைய துவாக்கல்ல பார்க்கலாம் அல்லாஹு மெஜால் தத்மீரகும் ஃபி தத்மீரிஹிம் அல்லாஹு மெஜால் தத்மீரகும் ஃபி தத்மீரிஹிம் யா அல்லாஹ் அவர்கள் போடுகின்ற திட்டத்திலே அவர்களது அழிவை வைப்பாயாக அவர்கள் போடுகின்ற திட்டத்திலே அவர்கள் என அழிவை அவர்களது அழிவை வைப்பாயாக இது அல்லாவுடைய ஒரு சுண்ணா அல்லாஹு எங்களது காரியங்களை கொண்டே நம்ம திட்டம் போடுற காரியங்களை கொண்டே அதுக்குரிய வெற்றி அல்லாஹு என்ன செஞ்சிருவான் வைத்து விடுவான் ரசூல் சல்லா உலக செல்லாம் துவா செய்கிறாங்க அல்லாட்டு ஆனால் ரசூல் சல்லா உலக செல்லம் அவங்கள மதிநாளிந்து வெளியே அவர்கள் அனுப்பியது அவர்களுக்கு சிறப்பாக அல்லது அவர்களுக்கு இழப்பாண்டு பார்த்தா அவர்கிட்ட பார்வையில் என்ன அவங்க நினைச்சாங்க அது சிறப்பாண்டு ஆனால் கடைசியில் இது அதுதான் இழப்பு இது அல்லாவுடைய சுண்ணா இந்த உலகத்தில் அதே மாதிரி பாவங்களில் நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா இதுதான் முன்னேற்றம்னு நினச்சிட்டு இருப்போம் அதில் தான் நம்ம வீழ்ச்சி அல்லாவுத்தாலே ஒரு ஒருவர் அல்லாஹூத்தாலா அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டான்னு சொன்னான் தாள்த்தடையே நினைச்சிட்டான்டா முதல்ல அறிமுகப்படுத்தணும் முதலாவது இன்னும் பத்து பேர்கிட்ட நீங்க அவமானப்படக்கூடாது மில்லியன் மக்கள்கிட்ட அவமானப்படணும்னா முதலாக என்ன செய்யணும் பிரபல்லிய மாகாணம் முதலாவது பிரபல்லிய தூக்கிட்டே போவான் அந்த இடத்துல வச்சு அடிச்சு விட்டான்னா டோட்டலாக என்ன செஞ்சிருக்கும் எல்லாம் போயிடும் அல்லாவுடைய சுண்ணா அதனால் தான் அறிஞர்கள் பிரபல்லியம் ஒரு சோதனை சோதனைன்னா இந்த பிரபல்யம் நிறைய பேருக்கு நியாமத் எத்தனை லைக் நியாமத் எத்தனை கொமன் நியாமத் அவனோட பாருங்கள் ஆனால் அது அழிவு அது என்ன அழிவு பிரபல்யம் என்றது நியாமத்தே அல்ல பிரபல்யம் என்றது நியாமத்தே அல்ல அது ஒரு சோதனை நல்லதுக்கு மேம்படுத்தலாம் கெட்டதுக்கு மேம்படுத்தலாம் எப்படி போக மாட்டேன் இதே மாதிரி பாவத்தில் அழிவும் அப்படி தான் என்ன செஞ்சிருக்கும் அவர்கள் போகிற பாதையில் வச்சிருக்கும் அதனால தான் அதாவது சிலருக்கு அல்லாஹூத்தாலா என்ன செய்வாண்டா பொருளாதாரத்தை அவங்க ஹராமான வழிகளில் நிறைய உழைச்சிருப்பாங்க அந்த ரூட்லேயே அல்லாஹூத்தாலா கொண்டு போய் அதை செலவழிக்கிறதுக்கும் இதே ஆசையை யூஸ் பண்ணிடுவான் அல்லாஹூத்தாலா இதே ஆசை இதே ஆசை எப்படி ஹராமான வழியில் சம்பாதிக்கணும் ஆசையை இவர்கள் யூஸ் பண்ணி ஹராத்தை யூஸ் பண்ணாங்களோ ஹராத்தை சம்பாதிச்சாங்களோ அதே ஆசையை செலவழிக்கிற இடத்துல எல்லாம் கொடுத்துட்ருவான் கொடுத்தோம்னா கண்ணா பின்னாண்டு செலவழித்து இவெல்லாம் எப் எப்படி இப்படி ஜீரோவுக்கு ஆகினான்னு நம்மளே ஆச்சரியப்படுவோம் ஹீரோ வாகினாக்களை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டிருப்போம் இவரெல்லாம் எப்படி ஜீரோ வாகினார்னு எனக்கு சரி ஆச்சரியப்பட்டோம் நம்ம என்ன நினைப்போம் ஒரு ஏக்கர் நிலத்தையாவது வச்சுக்கலாம் தானே கொஞ்சம் தங்கத்தையாவது சேவ் பண்ணிக்கலாம் தானே நம்ம நினைப்போம் இல்லை அல்லா அவனுக்கு கொடுத்த ஆசை இதே ஹராமான உழைப்பு கொடுத்த அதே ஆசை அதனால அந்த ஆசை எந்த பக்கத்தால் கொண்டு வந்து அவரை அழிக்கும் என்று எனக்கு தெரியாது மாம் இபுனுல் ஜவுசி ரஹிமல்லா சொல்றாரு சந்தைகளில் சிலரை பார்த்திருக்கிறேன் அவர் சந்தையில அப்படி வேண்டிய எந்த தேவையும் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அவர்களுக்கு என்ன செஞ்சுக்கிறார் கொடுத்திக்கிறான் அல்லாஹுத்தாலா உன் திசை ஜோசி ரஹும் தான் என்ன செய்யறா சொல்றார் எனவே அல்லாஹுத்தாலா ஒரு மனிதனுக்கு அழிப்பது என்பது அதாவது கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றால் பாவம் செய்ய செய்ய கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அது அர்த்தம் என்ன ஃபில் நல்ல விஷயங்கள் அவசரமா என்ன கணக்கு என்ன செய்யக்கூடாது வேகமாத்தி இருக்கிறான்னு அர்த்தம் இந்த உலகத்திலே என்ன அப்து என்ன பயப்பட்ட அதாவது எங்களது நன்மைகள் எல்லாம் இந்த உலகத்திலே எங்களுக்கு அவசரப்படுத்தப்படுகிறதோன்னு நான் அஞ்சுகிறேன் நாங்கள் செல்வம் கிடைக்க கிடைக்க நன்மைகளுக்கான கூடிய உலகத்தில் என்ன தருகிறானோ அப்படின்னு என்ன செய்கிறேன் அஞ்சுகிறேன் ரசூலுல்லா உமர்லாம் கேக்குறாங்களே அல்லாஹ்வின் தூதரே நீங்க இப்படி இருக்கிறீங்களே பாரசீக ரோம் அந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்ற டைம்ல ரசூலாங்க என்ன சொன்னாங்க உளைக கவுமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யபதுஹும் ஃபில் દુنيا இந்த உலகத்திலே அவர்களுக்கு அவர்களது நன்மையான காரியங்களுக்குரிய உரிய கூலி அவசரணபடுத்துபட்டு விட்டது அதான் கொடுக்கப்பட்டாச்சு உலகத்திலே அதுதான் அங்க வேகமா என்ன செய்து நடக்குதுன்னு சொன்னாங்க எனவே இது நம்ம கவனமாக இருக்க வேண்டும்